ஹலோ வியூவர்ஸ், நம்ம இன்றைக்கி என்ன சமைக்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னாக்கா காலிஃப்ளவர் தொக்கு பண்ண போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் ஒரு ½ கேஜி காலிஃப்ளவர் எடுத்திருக்கேன், ஒரு ரெண்டு வெங்காயம் எடுத்திருக்கேன், 3 பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன், ஒரு தக்காளி எடுத்திருக்கேன். இப்போ அடுத்து என்ன பண்ணுறதுன்ட்டு பார்ப்போம். ஹலோ வியூவர்ஸ், இப்போ பாருங்கள், காலிஃப்ளவரை நான் வந்து தனித்தனியாக பிரித்து எடுத்துக்கிட்டேன். வெங்காயத்தை பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுக்கிட்டேன். பச்சை மிளகாவையும் பொடி பொடியாக கட் பண்ணிக்கிட்டேன். தக்காளியும் பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுக்கிட்டேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட் எடுத்திருக்கேன். இப்போ அடுத்து என்ன பண்ணுறதுன்ட்டு பார்ப்போம். இப்போ பாருங்கள், ஒரு தவா ஒன்று வச்சு கொஞ்சம் எண்ணெய் போட்டிருக்கேன். எண்ணெய் காஞ்சிடுச்சு. இப்போ நான் பார்த்தீங்கன்னாக்கா பட்டை, லவங்கம், ஏலக்காய், இலை, அப்புறம் கொஞ்சோண்டு சோம்பு எடுத்து போட்டு வதக்கிக்கிறேன். பாருங்கள், பட்டை லவங்கம் எல்லாம் வதங்கிடுச்சு. இப்போ நான் வந்து வெங்காயத்தை ஆட் பண்ணி நல்லா வதக்கிக்கிறேன். இப்போ பாருங்கள், வெங்காயம் ஓரளவு வதங்கிடுச்சு. நான் இப்போ வந்து பச்சை மிளகாவை ஆட் பண்ணி நல்லா வதக்கிக்கிறேன். இப்போ பாருங்கள், வெங்காயம் பச்சை மிளகா ஓரளவு வதங்கிடுச்சு. இப்போ நான் தக்காளியை வந்து ஆட் பண்ணி நல்லா வதக்கிக்கிறேன் மொத்தமாக. இப்போ பாருங்கள், வெங்காயம் தக்காளியும் நல்லா வதங்கிட்டே வருது. நல்லா வதங்கின அப்புறமா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை ஆட் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நான் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை ஆட் பண்ணி இன்னும் நல்லா வதக்கிக்கிறேன். இப்போ பாருங்கள், இஞ்சி பூண்டு பேஸ்ட் எல்லாமே நல்லா வதங்கிடுச்சு வெங்காயம் தக்காளியோடு. இப்போ நான் வந்து மஞ்சத்தூள், குழம்பு மிளகாத்தூள், உப்பு இதை ஆட் பண்ணி நல்லா வதக்கிக்கிறேன். இப்போ பாருங்கள், மசாலா எல்லாமே நல்லா கலந்துருச்சு. இப்போ நான் வந்து லைட்டாக தண்ணி ஊற்றி நல்லா கலந்துக்கிறேன். கலந்துக்கிட்டு அப்புறம் காலிஃப்ளவரை ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ பாருங்கள், நம்ம தண்ணி கலந்து நல்லா கலரி விட்டுட்டோம். இப்போ அது கொதி வந்துருச்சு. இப்போ நான் வந்து காலிஃப்ளவரை ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ காலிஃப்ளவரை ஆட் பண்ணி நல்லா கலந்து விட்டுக்கிறேன். இப்போ பாருங்கள், காலிஃப்ளவர் போட்டு நல்லா கலந்து விட்டுட்டேன். இப்போ நல்லா மூடி போட்டு மூடி நல்லா வேக வச்சு கொஞ்சம் சுண்டை நல்லா தொக்கா பண்ணி இதை இறக்குவோம். இப்போ பாருங்கள், காலிஃப்ளவர் வெந்துக்கிட்டே வருது. இப்போ திறந்து திரும்பவும் கலக்கி விட்டு திரும்ப மூடி போட்டு மூடி வேக வைப்போம்.
ஹலோ வியூவர்ஸ், இப்போ பாருங்கள், காலிஃப்ளவர் நல்லா வெந்து மசாலாவோட மிக்ஸ் ஆகிடுச்சி. நல்லா தொக்கா எடுத்துருக்கோம். இதேமாரி நீங்களும் காலிஃப்ளவர் தொக்கு பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.